அவ்வளோதான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியா ஓரளவு நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் இனியாவோட வாழ்க்கையில் பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. போலீஸ் பற்றிய விஷயம் எதுவுமே தெரிய வந்துடக்கூடாது, அப்படி தெரிய வந்தால் இனியா வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து இனியாவை வேலைக்கு போக சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இதை தெரியாத இனியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துமே எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா கிட்டேயும் கோபிக்கிட்டேயும் நீங்கள் வந்து பேசினனால தான் இப்போது நான் வேலைக்கு போகிறதுக்கே வந்து பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நீ எப்போதுமே இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து மறுபடியுமே வந்து கோபியை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. அதை கொஞ்சமாச்சும் நீ கேளு பாக்கியா, தயவு செஞ்சு நீ மறுபடியும் கோபி கூட வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மறைமுகமாக வந்து பேசுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விவாகரத்து பண்ணியுமே கூட மறுபடியுமே ஒன்று சேர்ந்து வாழ்கிறவங்க எத்தனையோ பேர், நீ கூட அந்த மாதிரி வந்து பண்ணலாமே பாக்கியா. கோபி இப்போலாம் எவ்வளோ பாசமாக இருக்கிறான் உன் மேலே, ரொம்பவே மாறிட்டான் கோபி. நீயும் அவனும் வந்து சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆறுதலாக இருப்பீங்க, கடைசி காலத்தில் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்பாக இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் எத்தனை டைம் கேட்டாலும் என்கிட்ட இருந்து வர பதில் ஒரே தான் சரிங்களா, அது உங்களுக்கே தெரியும். அவருக்கு 3 பசங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து கோபியை பார்த்துக்குவாங்க, நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே திரும்ப திரும்ப பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. பாட்டியை அடித்து வெளியே துரத்தி விடுவாங்களாம் பாக்கியா. அதை விட்டுட்டு இந்த பாட்டி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையாக வந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா. பாக்கியாவை என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியலை. இந்த பாட்டி எப்போதுமே திருந்த போகிறதில்ல, சரியான செல்ஃபிஸ் தான். இங்கே மறுபடியுமே வந்து கோபியை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க. கொஞ்சம் எனக்காக யோசி பாக்கியா அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன தான் பாட்டி வந்து பேசினாலும் இந்த விஷயத்தில் பாக்கியா வந்து பாட்டி விஷயம் சொல்கிறத வந்து கேட்க சுத்தமாக விருப்பம் கிடையாது. நீங்கள் இதுக்கப்புறம் இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் வந்து வராரு. வந்துட்டு என்ன ஆள் செட்டப் பண்ணி நேற்று நீங்கள் தானே அப்படிலாம் பேச வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு அப்படிலாம் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, அவர் கேட்டதை நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோம் அவ்வளோதான், அவரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார், மற்றபடி எதுவுமே இல்லை, நாங்கள் யார் கேட்டாலும் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா வேணும்னே அவர் ஒரு டிஷ்ஷை வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, எக்ஸ்ட்ரா அது இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அந்த கவுன்சிலர் என்ன கேட்டாங்களோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதையே நம்ம பாக்கியா வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஆனாலுமே அப்போ கூட கவுன்சிலர் இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் இதை கேட்கலையே, நான் இன்னும் அதிகமாக எக்ஸ்ட்ரா நிறையா சொன்னேனே, அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அப்புறம் வந்து பாக்கியா வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, என்னை வந்து உங்களோட அக்காவாக தங்கச்சியாக நினச்சி வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் போயிடுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அந்த கவுன்சிலருமே வந்து கிளம்பி போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு கோபியும் இனியாவும் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. இனியா இருந்துக்கிட்டு அம்மா கஸ்டமர் என்ன கேட்டாலுமே வந்து மனசில் நினச்சதை செஞ்சு கொடுத்துருவாங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியுமே நீங்கள் எதுனாலும் அம்மா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்பல் பண்ணுறாங்க. அதனால் கோபி இருந்துக்கிட்டு பாக்கியா முன்னாடி செஞ்ச ஒரு டிஷ்ஷை வந்து சொல்கிறாங்க. அதை வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்து நம்ம பாக்கியா வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. நம்ம கோபியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செல்வி இருந்துக்கிட்டு அக்கா வர வர உன் மனசு மாறுது போல், சாரு விஷயத்தில் நீ ரொம்பவே மாறிட்ட போலையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்போதுமே நடக்காது, அவர் இனியாவோட அப்பா அவ்வளோதான், மற்றபடி வந்து அவருக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இன்றைக்கி கூட அத்தை வந்து சொன்னாங்க இதை பற்றி, என்ன நினச்சாங்கன்னு தெரில, எப்படி ரெண்டு நாளில் என் மனசு மாறும், எத்தனை வருஷம் ஆனாலும் என் மனசு மாறாது அவர் பண்ண துரோகத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. செல்வி இப்போலாம் உண்மையாகவே சார் ரொம்பவே மாறிட்டாருக்கா, கொஞ்சம் அவர் விஷயத்தில் நீ யோசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி இதை பற்றி தயவு செஞ்சு நீ பேசாத, அவர் என்ன வேணாலும் மாறட்டும், ஆனால் அவர் பண்ண இதெல்லாம் நான் மறந்துடுவேனா, கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோபி வந்து லேட் ஆகிடுச்சு, இனியா நான் உன்னை போயிட்டு வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இனியாவை வந்து வீட்டில் ட்ராப் பண்ணிடுறாங்க. இங்கே இனியா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி செம்ம கோவத்தோடு இருக்கிறாரு. இப்போ எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஒர்க்குக்கு போயிட்டு அம்மாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷ்க்கு வந்து பயங்கர கோவம் வருது. உன்னை ஒர்க்குக்கு போக மட்டும்தான் பர்மிஷன் கொடுத்தாங்க, உங்கள் அம்மா ஹோட்டலுக்குலாம் போகிறதுக்கு பர்மிஷன்லாம் கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு என் அம்மாவோட ஹோட்டலுக்கு போகிறதுக்கு நான் யார்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கணும், அது நான் எப்போ வேணாலும் போகலாம் சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷோட அம்மாவுமே பார்த்தீங்கன்னா இனியாவை திட்டுறாங்க. ஏய் நீ என்ன சொன்னாலும் என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற, புருஷங்காரன் சொன்னால் கேட்டுக்கணும் சரியா, அவனுக்கு பிடிக்காத விஷயங்களெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறீங்க, என்ன அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் வந்து நீங்கள் முன்னாடியே வந்து நீங்கள் ரூல்ஸ் போட்டிருக்கணும், கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும், கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கே நான் ஓகே சொல்லியிருந்திருக்க மாட்டேன். இப்போது வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்னை இப்படிலாம் கஷ்டப்படுத்துறது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இனியா வந்து திட்டுறாங்க. இங்கே பாரு அம்மா கிட்ட மரியாதை இல்லாமல் பேசாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி டெய்லி வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ஒரு மாதிரி பயப்படுறாரு. நிதிஷ் இதுக்கப்புறம் நீ இனியாவை எதுவுமே சொல்லாத, அவள் விருப்பப்பட்ட மாதிரி அவள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இனியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ் செம கோவத்தோட வந்து இங்கே சுதாகர் பக்கத்தில் வந்து உட்காராங்க. இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போயிடுறாங்க. ஏன்பா நீங்கள் இப்போல்லாம் வந்து அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை, எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு வந்து ஒரு மாதிரி அப்செட்டாக சொல்கிறாங்க. நிதிஷ் எல்லாமே உன் நல்லதுக்கு தான், நீ வாட்டில் இப்படி அவளை டார்ச்சர் பண்ணுறதுல அவள் உன்னை விட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, அவள் வீட்டுக்கே நீ முன்னாடி எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு தெரியுமா? இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற. உன்னோட பழைய நிலைமையெல்லாம் யோசிச்சு பார்த்தா எனக்கு தூக்கமே வராதுப்பா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. இனியா விஷயத்தில் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ, அதுதான் நல்லது உன்னோட லைஃபுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ்மே சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயுமே வந்து இதை தான் வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், மறுபடி மறுபடியும் வந்து நீ இனியா விஷயத்தில் வந்து நீ ரொம்ப ரூடாக நடந்துக்கிற, நல்லா இல்லை, சரியா? நிதிஷ்கிட்ட சொன்னதான் உனக்கும், அவகிட்ட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கோ, அவள் இருக்கிற வரையும் தான் இங்கே நம்ம பையன் வந்து நல்லா இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, இதுக்கப்புறம் நான் வந்து அவகிட்ட நல்ல விதமாகவே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ் வந்து இனியாவோட ரூமுக்கு போகிறாங்க. இனியா வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ்கிட்ட கொஞ்சம் கூட வந்து முகம் கொடுத்து பேசிக்க மாட்டுறாங்க. அவர் பக்கம் வந்தாலே வந்துட்டு தள்ளி போயிடுறாங்க. என்ன இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு இப்போலாம் உங்களை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்கிட்ட நல்ல ஒரு மாதிரி இத்தனை நாள் அப்போ நடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, யார் என்ன சொல்கிறியா, உன்னை சொல்கிறியா, நீ தாண்டி நடிச்சிருக்கிற, நல்லவன் மாதிரி நீ இத்தனை நாள் நடிச்சிட்டு இருக்கிற, உன் மனசில் வந்து அவன் தான் இப்போ வரைக்குமே இருக்கிறான், அவனை தானே இப்போ கூட நீ பார்த்துட்டு வந்திருப்ப, போயிட்டு அவன் கூட சுற்றிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. நிதிஷ் நீங்கள் பேசுகிறது எதுவுமே சரியில்லை, இப்படிலாம் தப்பாக பேசாதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் பொய் சொல்லலையே, உண்மையை தானே சொல்கிறேன், எனக்கு என்ன உனக்கு குத்துதா? புருஷங்காரன் பக்கத்தில் வந்தால் இங்கிட்டு தள்ளி போகிற, மற்றவங்கள மட்டும் பக்கத்தில் விடுவியா, அதுவும் முக்கியமாக அந்த ஆகாஷம் வந்து பக்கத்தில் தாராளமாக விடுவ தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோவத்தில் இனியா வந்து நிதிஷ் கன்னத்திலே பலான்னு ஒரு அறையை விட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு பெட்டு மேலே வந்து படுத்து தூங்கிடுறாங்க. இனியா கையில் அடி வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்க்கு அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. ஒரு மாதிரி தலையெல்லாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிருது. அவருக்கு அந்த ட்ரக்ஸை ஞாபகம் வந்துடுச்சு. உடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ரூமுக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாரு, டேப்லெட்லாம் போட்டுக்கிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அன்டைமில் வந்து இனியாவோட ரூமுக்கு வந்து ஒரு மாதிரி இனியா கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. ஏய் இனியா, என்னவா நீ அடித்த, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோ மாதிரி வந்து இனியா கிட்ட பக்கத்தில் இது பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம இனியா வந்து சடனாக எழுந்து பார்க்கும்போது இங்கே பக்கத்தில் நிதிஷ் இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி பயந்துடுறாங்க. நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நிதிஷ் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், தயவு செஞ்சு என்னை இப்படிலாம் வந்து பயமுறுத்தாதீங்க, எனக்கு தூக்கம் வருது, தூங்க விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன வந்து நீ தூங்க விடாமல் பண்ணிவிட்டு நீ மட்டும் நிம்மதியாக தூங்கணுமா, கண்டிப்பாக தூங்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிதிஷ்க்கு என்னென்னமோ பண்ணுது, ஒரு மாதிரி வந்து சிரிக்கிறாங்க, ஒரு மாதிரி அழுகுறாங்க. ஏய் இனியா, அவ்வளோதான், நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட, என்னை பற்றி உனக்கு இன்னும் முழுசாக தெரியலை, நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னவா நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம்னு வந்து குதிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த நிதிஷோட வித்தியாசமான இந்த நிலைமையை பார்த்துட்டு இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னாச்சு, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனாலுமே வந்து நிதிஷ் வந்து தன்னோட சுயநினைவிலே இல்லை, ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இப்போ ட்ரக்ஸ் வேணும் ட்ரக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி வந்து இது பண்ணிட்டுறாங்க. போ எடுத்துட்டு வா, பக்கத்து ரூமில் இருக்குது போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னால் வந்து அவன் இருக்க முடியல, எனக்கு இப்போ ட்ரக்ஸு வேணும், எனக்கு வந்து பத்தலை, இது எனக்கு இன்னும் அதிகமாக வேணும், போ சீக்கிரம் போ, இல்லைன்னா வந்து உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே பயந்து அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு வந்து பக்கத்து ரூமில் போயிட்டு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டேப்லெட்ஸு அப்புறம் இந்த போதைப்பொருள் என்னென்னமோ இருக்குது. அதை பார்த்துட்டு இனியா வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. அப்போது இவருக்கு இந்த பழக்கம்லாம் இருக்குதா, இது எல்லாத்தையுமே மொத்தமாக மறைச்சிட்டாங்களா, இவர்கிட்ட எப்படி நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க. வேணாம், நம்ம வந்து நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், இங்கே இருக்கிறது கண்டிப்பாக வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது, இவர் நம்மளை எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இங்கே நம்ம பாக்கியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்டைமில் வந்து கால் பண்ணுறாங்க. இனியாவோட நம்பர் வரவுமே இங்கே பாக்கியா பதறி அடிச்சுக்கிட்டு, என்ன இனியா வந்து இந்த டைமில் கால் பண்ணுறா, என்னவா இருக்கும், எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணுறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு, அம்மா தயவு செஞ்சு நான் அங்கே வந்துடுறேம்மா, என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு இனியா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். அம்மா இவர் சரியான ட்ரக்ஸ் அடிக்டடுமா, இன்னும் அவர் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இன்ஜெக்ஷன்லாம் போடுறாருமா, இப்போ என்கிட்ட வந்து சைக்கோ மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவர் என்னால் சமாதானப்படுத்த முடியல, என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு, நான் கிளம்பி வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இரு இரு, நீ ஒன்றும் பயப்படாத, நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாக்கியா வந்து கோபிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. கோபியுமே இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி நான் கார் எடுத்துகிட்டு வரேன் பாக்கியா, நீ வா வெளியே, நம்ம இனியாவை போயிட்டு கூப்பிட்டு வந்துடலாம், எதுனாலும் வந்து நம்ம நாளைக்கு வந்து பேசிக்கலாம் அப்படின்னு வந்து இங்கே இனியா வந்து வெளியே வந்து வெயிட் பண்ணுறாங்க. இனியா வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த இனியா வந்து பார்த்திங்கன்னா கதறி கதறி அழுகுறாங்க. அவர் எப்படிலாம் பண்ணுறாரு தெரியுமா, என்னால் இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே போக முடியாது, அவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, நிதிஷ் பற்றி ஏதோ பெரிய விஷயம் மறைஞ்சிருக்குது, அவங்க மொத்தமாக நம்மக்கிட்ட அதை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு இங்கே ரொம்பவே கதறி கதறி இனியா வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவோட நிலைமையை நினச்சி பாக்கியாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அவங்களுமே வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் கூட வந்து அந்த ஃபீலிங்கை வந்து வெளியே காட்டிக்காம. இங்கே கோபிக்கு ரொம்பவே அப்செட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்த விஷயம் தெரிஞ்சு வீட்டில் ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செழியன், ஜெனி எல்லாருமே ரூமை விட்டு வெளியே வராங்க. பாட்டியுமே வந்து வராங்க. அங்கே செழியன் ஜெனி கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இதுக்கப்புறம் மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இனியாவுமே இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாட்டிக்கிட்ட விஷயத்த வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் கோபி வந்து முயற்சி பண்ணுறாரு. என்னன்னு தெரிலம்மா, திடீர்னு திடீர்னு வந்து இனியா வந்து ஏதோ கனவு கண்டிருப்பா போல், அதான் கால் பண்ணி உடனே வீட்டுக்கு கூட்டுவான்னு சொல்லிட்டு அழுகுறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காக வந்து இவங்ககிட்ட இதெல்லாம் மறைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், இவங்க மட்டும் இல்லை நீங்களும் தானே, இந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பேரும் தான். அவ்வளோ தூரம் நான் வந்து சொன்னேன், வேணாம் இனியா விஷயத்தில் அவசரப்படாதீங்க, அவளுக்கு பொறுமையாக கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ என்ன நடந்துச்சு, இனியா என்ன ரொம்பவே சந்தோஷமாக தானே இருக்கிறா, காலையில் வரைக்கும் அவள் எவ்வளோ சந்தோஷமாக வந்து பேசிட்டு போனா, எனக்கே அதை பார்க்கவும் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவள் சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ எதுக்காக இப்போ இப்படி அழுதுட்டு வந்து நிற்கிறான்? அந்த நிதிஷ் வந்து ரொம்பவே வந்து தப்பானவராக இருக்கிறாரு, அவருக்கு எல்லா பழக்கமும் இருக்குது, அவர் ட்ரக்ஸ் அடிக்கிறாரு, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, அவருக்கு இன்னும் பல பழக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டிக்கு வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எதுனாலும் தப்பு தப்பாக வந்து உனக்கு பிடிக்கலைன்னா சொல்லிட்டு தெரியாத பாக்கியா, இனியாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதே நீ தான் முதல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு கோவப்படுறாரு. அம்மா தயவு செஞ்சு வாயை மூடு, பாக்கியா சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இனியா தான் கண்ணால் பார்த்துட்டு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே வந்து சொல்லியிருக்கிறா. இப்போ வரைக்குமே நீங்கள் பாக்கியா மேலே தப்பு சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது எல்லாத்துக்குமே நீங்கள் தாம்மா வந்து முழுக்க முழுக்க காரணம். என்ன கூட வந்து நீங்கள் மனசை மாற்றி தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிங்க, எனக்கே கொஞ்சம் அதில் வந்து உடன்பாடே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இப்போ என்ன நடந்தது, யாருக்குமே இல்லாத பழக்கமாக அந்த பையனுக்கு இருக்குது, இனியா தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவன் மனசை பேசி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே பாக்கியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு, அத்தை தயவு செஞ்சு வாயை மூடுங்க, இதுக்கப்புறம் வந்து இனியாவோட விஷயத்தில் நான் உங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன், நீங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், இனியா இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கே போக தேவையில்ல, அந்த பையன் கூட வாழணும்னு அவசியமே இல்லை, இப்படிப்பட்ட வாழ்க்கை வேணுமா இனியாவுக்கு, அவள் ஒரு ஒரு நிமிஷமும் உயிர் பயத்தில் இருக்கணும், அந்த பையன் வந்து என்ன வேணாலும் பண்ணுவான், எத்தனை நியூஸில் நம்ம பார்த்துருக்கோம், இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிக்டட் ஆனவங்களாம் வந்து சைக்கோ மாதிரி பண்ணுவாங்க, எப்போ வேணாலும் யாரை வேணாலும் வந்து கொலை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுமே ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ஜெனி செழியன் வந்து இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க, அழாதடா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், உன் வாழ்க்கையை கெடுத்துட்டோம், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் பாட்டி மேலே தான் வருது. பாட்டி இதுக்கப்புறம் வந்து நீங்கள் என் கூட மட்டும் பேசவே பேசாதீங்க, இவங்களை விட நீங்கள் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் நீங்கள் தயவு செஞ்சு என் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.